நல்லா ரெடியாக இருக்கு பாருங்கள், நல்லா வந்து ரெடியாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போது சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கோங்க. ஸ்கின்லெஸ் சிக்கன், கொஞ்சம் போன் நிறையா இருக்கிற சிக்கனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஜீரகத்தூள், வரமிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா மேரினேட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி மசாலா எப்படி வீட்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நான் அரைச்சி தான் போட்டு செய்வேங்க. ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். கொத்தமல்லி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு நட்சத்திர சோம்பு, பட்டை, மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. குக்கர் வந்து நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. சின்ன பட்டை ரெண்டு, சோம்பு கொஞ்சம், ஒரு அரை நட்சத்திர சோம்பு, கூடவே நம்ம ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பிரியாணி இலை சேர்த்துல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியை வந்து ரெண்டு கட் கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை வந்து சேர்த்து வணக்கிக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கையோட இதோட ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் பாருங்கள், நல்லா மேரினேட் ஆகிருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. சிக்கனே வந்து தண்ணி விட்டு நல்லா சுண்டி வரும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இப்படியே இருக்கட்டும். சிக்கன் பாருங்கள், அதுவே நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், பிரியாணி மசாலா சேர்த்துட்டு உப்பு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் தான் அப்போ போட்டோம். இப்போ வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு வந்து தண்ணி ஊற்றணும். நாங்கள் ரெண்டு கப் ரைஸ் போட்டிருக்கோம். ஸோ வந்து மூணு கப்பு வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதி வர்ற அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் அரிசி சேர்த்துட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து குக்கர் விசில் போட்டுடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து குக்கர் மூடி வந்து போட்டுக்கலாம். ஒரு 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 விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டால் போதும், நம்ம பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆயிருக்கு பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிருக்கு.